வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். என்ன பாதிச்ச இன்னொரு விஷயம், இந்த இளம் தாய்மார்களுடைய தற்கொலை முயற்சி மாதிரியே ரொம்ப என்னை தகர்த்து வீசிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுவும் ஒரு தினசரியில தான் வந்திருந்தது. குடும்ப கோர்ட்டுகள் முன்னால் குவிகிறது கும்பல் அப்படின்னு தலைப்புச் செய்தியாக போட்டிருந்தது. குனிஞ்சதை படிக்கிற தைரியம் கூட எனக்கு வரல. என்ன காரணம்? என்ன குடும்ப கோர்ட்டுக்கு போகக்கூடியது? மறுபடியும் மறுபடியும் விவாகரத்து கேஸ் தான். இதனுடைய வேரும் ரொம்ப ஆழமாக பாஞ்சிருக்கு. பெண்களுக்கு கல்வி கொடுத்துருக்கோம், பெண்களுக்கு பக்குவம் கொடுத்துருக்கோம், பெண்களுக்கு அறிவு கொடுத்துருக்கோம், பெண்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய சுதந்திரம் கிடைச்சிருக்கு. எல்லாருக்கும் இல்லாட்டாலும் கணிசமான பெண்களுக்கு இதனுடைய செய்யக்கூடிய காரியத்தினுடைய பின்விளைவுகள் எப்படிதான் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சு கொள்ற அளவுக்கு இந்த அனுபவத்திலிருந்து பக்குவமும் வந்திருக்கு. இப்படி இருந்தும் குடும்ப கோர்ட்டு முன்னால போகுது அப்படின்னு சொன்னா என்ன ஆச்சுன்னு பார்க்கணும். நம்மளுடைய வளர்ப்பு முறையில எங்கெல்லாம் பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும். பெண்ணை வளர்ப்பதாக இருந்தாலும் சரி, ஆணை வளர்ப்பதாக இருந்தாலும் சரி. விவாகரத்து இல்லாத காலங்கள்ல எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு குடும்பத்துக்கு சுலபமாக 7-8 குழந்தைங்க இருந்தாங்க. ஒரு 5 பொண்ணோ 5 பையனோ 4 பொண்ணு 5 பொண்ணு இப்படி நிறைய பேர் இருந்தாங்க குடும்பத்துல. நிறைய பேர். சொல்லப்போனா அக்காவுக்கு வாழ்க்கையில எப்ப பார் பிரச்சனை இருக்கு, அழுதுட்டே ஓடி வந்து அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் எப்ப பார் புலம்பிட்டு இருப்பா அப்படின்னா கடைசி சகோதரி வாயே திறக்கக்கூடாதுன்னு அப்பவே முடிவு பண்ணிடுவா. கல்யாணம் ஆகி நான் போனா திரும்பி வந்து எங்க அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் என் கஷ்டத்தை நான் சொல்லவே மாட்டேன்ப்பா, கஷ்டத்தை சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு. என்ன ஆகுதுன்னு பாருங்களேன், பாடங்கள் படிச்சுட்டே வரும். ஆனா இப்போ குடும்பத்துக்கு ஒரு குழந்தை, ஒரே பொண்ணு, ஒரே பையன், இல்ல ஒரு அண்ணன் ஒரு தங்க, இல்லைன்னா ஒரு அக்கா ஒரு தம்பி. வட்டம் ரொம்ப ரொம்ப சின்னதா போச்சு. இந்த குழந்தைங்க எதை பாக்குறாங்க? அப்பா அம்மாவுடைய அன்பை மட்டுமே பார்க்கல, அவங்க ரெண்டு பேருடைய வெறுப்பையும் பாக்குறாங்க. இது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. கோபம் வரும்போது கூட கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் யார் மௌன சாட்சியாக நிற்கிறாங்க தெரியுமா? குழந்தைங்க தான். நம்ம என்ன பண்ணிடுறோம், கணவனுக்கும் மனைவிக்கும் வரக்கூடிய அவங்க இடையில வரக்கூடிய சச்சரவுகள் எல்லாம் அப்பா அம்மாவுக்கு நடுவில் வர சச்சரவுகளாக மாத்தி குழந்தைங்களுக்கு காமிக்கிறோம். கணவன் மனைவிக்கு இடையில 1000 பிரச்சனை வரலாம், ஆனா அப்பா அம்மாவா நம்ம ரெண்டு பேருடைய அன்புக்கும் அவங்க பாத்தியதையானவர்கள் அப்படிங்கிற அவங்க மறந்துடுறாங்க. மீண்டும் மீண்டும் அப்பா குணத்தினால அம்மாவுக்கு கோவமோ, அம்மா குணத்தினால அப்பாவுக்கு கோவமோ, ஏன் அப்பா வீட்டில் இல்லாத போது அப்பாவை பத்தி அம்மா கம்ப்ளைண்ட் பண்றதும், அம்மா எங்கேயாவது போன போது அம்மாவை பத்தி அப்பா புலம்புறதும், இதை கேட்டு கேட்டு இவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, எந்த காரணம் கொண்டும் நான் எதையும் விட்டு கொடுக்க மாட்டேன், எந்த காரணம் கொண்டும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக மாட்டேன், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனா என்னுடைய தனித்தன்மை காணாம போயிடும் அப்படிங்கிற தப்பான ஒரு விதை மனசுல விழுந்துருது. As a result of which 1000 பேரை கூப்பிட்டு அத்தனை பத்திரிகை கொடுத்து அமோகமா 20 லட்சம் 30 லட்சம் எல்லாம் செலவு பண்ணி நம்ம செய்யக்கூடிய அந்த திருமணங்கள் 3 மாத காலம், 1 வருடம் இதுல உடஞ்சி திரும்பி வந்துடுது. ஒரே பெண் குழந்தையோ ஒரே ஆணோ இருக்கக்கூடிய தாய் தகப்பன் கூட என்ன மாதிரி ஆயிடுறாங்க தெரியுமா? ஒரு பெரிய மரத்தை பிடிச்சு வளரக்கூடிய ஒட்டுண்ணி அப்படின்னு சொல்லுவோம். இமோஷனல் பாரசைட்ஸா மாறிடுறாங்க. அதாவது குழந்தைகளுடைய அந்த அன்பை அப்படியே உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சு அந்த குழந்தையால இன்னொருத்தரை மனமாற நேசிக்கவோ அவருடைய குறைகளோடையும் குற்றங்களோடையும் அவரை ஏற்றுக்கொள்ளவோ முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. As a result of which நீங்க என்ன பாக்குறீங்க? குடும்ப கோற்றுகள் முன்னால குவிகிறது கும்பல் அப்படின்னு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை, வேதனைப்பட்டு பிரயோஜனம் இல்லை. இதற்கான அஸ்திவாரத்தை நம்ம முதலே போடணும், பையனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்படிதான்ப்பா இருக்கும். நெல் மாதிரி நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பெண்கள் விதைச்ச இடத்துல விளைஞ்சது கிடையாது, நாற்று மாற்றி நடுறோம் அவங்கள. நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும், நீ தான் அவங்கள சமாளிக்கணும், நீ தான் அவங்களோட ஒத்து போகணும், அந்த பொண்ணோட மனசு புரிஞ்சு நீ நடந்துக்கணும்னு சொல்லி கொடுக்கறது இல்ல பையனுக்கு. வேற இடத்துக்கு போகக்கூடிய நீதாம்மா அவனோட பழகணும், நீ தான் சரியாகணும். ஒரு ஆணை மட்டும் எடுக்கிறது இல்ல, அவனுடைய குடும்பத்தையும் சேர்த்து நீ வாங்கிக்கிற. ஒரு பெண்ணை மட்டும் எடுக்கிறது இல்ல, அந்த குடும்பத்தையும் சேர்ந்து நீ வாங்கிக்கிற அப்படிங்கிற இந்த எந்த தகவலையுமே நம்ம சொல்லாம போகும்போது எல்லாவற்றுக்கும் முடிவு விவாகரத்தாக மாறுகிறது. நான் அதிகபட்சமான துன்பம் அடையக்கூடிய பெண்ணை பத்தியோ ஆணை பத்தியோ பேசவே வரல. அது சொல்லப்போனா 100ல ஒரு 5 விழுக்காடு கூட கிடையாது. குடும்ப கோர்ட்ல இருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாம் மீண்டும் மீண்டும் இந்த தம்பதிகள் கிட்ட சொல்றது என்ன அப்படின்னா, உங்க அப்பா அம்மாவுடைய அவங்களுடைய உபதேசங்களை விட்டு நகர்ந்து வந்து சுயமாக சிந்திச்சு நீங்க 2 பேரும் முடிவெடுங்க. உங்க வாழ்க்கையில முன்னால என்ன பிரச்சனை, கணவனாக அவர்கிட்ட என்ன பிரச்சனை இருக்கு, மனைவியாக என்ன பிரச்சனை இருக்கு. You both are two adults. வளர்ந்து வயது வந்த 2 நபர்களாக நீங்க 2 பேரும் முடிவெடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பெரும்பாலான நபர்களுக்கு பதில் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. இது பெரிய வெற்றி அல்ல. ஒரு சமுதாயத்தினுடைய பெரிய சீரழிவு. குடும்பங்களாக இருக்க வேண்டியவையெல்லாம் சிதைந்து குடும்ப கோர்ட்டு முன்னால கும்பலாக கூடுறது அப்படின்னு சொல்றது நாட்டுக்கு நல்லதல்ல, வீட்டுக்கு கண்டிப்பாக நல்லதல்ல. ஓரளவுக்கு வலி தாங்கக்கூடிய பக்குவத்தை குழந்தைங்களுக்கு கொடுங்க, பிரிச்சு பார்க்கக்கூடிய பக்குவத்தை கொடுங்க. உணர்வு ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் மட்டுமே முடிவெடுக்கக்கூடிய அந்த மனப்பக்குவமின்மையிலிருந்து அந்த குழந்தைங்களை மாத்தி கொடுங்க. அவங்களுக்கு வேணா 21 வயசு இருக்கலாம், 28 வயசு இருக்கலாம், 30 வயசு இருக்கலாம், வாழ்க்கையில இப்பதான் முதலடி வச்சிருக்கலாம். ஆனா பெற்றோராக நாம, ஆசிரியர்களாக நாம, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களாக நாம, நமக்கெல்லாம் 10-45 வயசு ஆயிடுச்சு. வாழ்க்கையில எத்தனையோ பார்த்தாச்சு. பல நேரங்கள்ல விழுந்தா கூட நம்ம என்ன சொல்லிதான் வருவோம் தெரியுமா? விழுந்தேன் அப்படின்னு சொல்லாம குதிச்சேன் அப்படின்னு சொல்லி சமாளிப்போம். யார் வாழ்க்கையில பிரச்சனை இல்லை, யார் வாழ்க்கையில காயங்கள் இல்லை, யார் வாழ்க்கையில வடுக்கள் இல்லை. ஆனா இதை தாண்டி உலகம் இன்னும் ஆ அப்படின்னு இந்தியாவை பார்த்து வியந்து நிக்குது அப்படின்னா இந்தியாவுடைய குடும்பம். இந்த குடும்பங்கள் சிதையறதுக்காக மட்டும்தான் நம்மளுடைய படிப்பு வந்திருக்கு, அதற்காக மட்டும்தான் பெண் விடுதலை பேசப்படுது, அதற்காக மட்டும்தான் நாம பெண்ணுக்கு தோளுக்கு சக்தி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னா மிக மிக துர்பாகியவசமானது. அதனால உங்களுடைய குழந்தை ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த சமுதாய அவலத்திலிருந்து நம்ம குழந்தைங்களை காப்பாத்துறதுக்கு அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக ஒரு குடும்பம்னு ஒன்று அமைச்சு கொடுக்கறதுல இருந்து அதுக்கப்புறம் வரக்கூடிய சந்ததிகள் எல்லாம் மிகப்பெரிய பெரிய நபர்களாக மாற கூட நின்று உதவி பண்றதுக்கு நமக்கு பெரிய பொறுப்பு இருக்கு. We have a social responsibility. நான் பேசுறது ஒரு குடும்ப விஷயம் அல்ல. It's not domestic problem. நம்ம அப்படி வேற நடிச்சுக்கிறோம். கதவை சாத்திட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டு பிரச்சனை நம்மளோட அப்படின்னு, உங்க வீட்டுல அந்த பிரச்சனை, எங்க வீட்டுல அந்த பிரச்சனை, 10 வீடுகள் அந்த பிரச்சனை அப்படின்னா இது வீட்டு பிரச்சனை அல்ல, இது நாட்டு பிரச்சனையா மாறி போகும். நாட்டினுடைய தன்னம்பிக்கை தளர்ந்து போகும், அதனுடைய முதுகெலும்பு முறிஞ்சு போயிடும். அதற்காகவாவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அதிகமாக அதீதமாக நம்மளுடைய அன்பு குழந்தை மேல காமிச்சு நம்ம பெண்ணையும் நம்ம ஆணையும் அப்பாவும் அம்மாவும் தங்க பக்கம் இழுக்காம தனி நபர்கள் அவங்க. கலீல் ஜிப்ரானுடைய ரொம்ப அழகான ஒரு வரி இருக்கு. என்ன அப்படின்னா, your children are not your children. உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல, உங்கள் மூலமாக வெளியே வந்த நபர்கள், உங்கள் மூலமாக வெளியில வந்த தனி நபர்கள் அவங்க. அவங்கள உங்கள் குழந்தைகள்னு பாக்குறத விட்டுட்டு எப்ப நகர்ந்து நிக்கணும்னு நாம புரிஞ்சுக்கணும், எப்ப அணுகி நிக்கணும்னு நாம புரிஞ்சுக்கணும், எது அவங்க பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கணும். சாஞ்சுக்க தோள் கொடுங்க, ஆனா அவங்க தோள் இருக்கிறத அவங்க மறந்துடக்கூடாது. ஊன்று கொலை பக்கத்துல இல்லைங்க, அதுக்காக நீங்க அவங்க காலா மாறிடாதீங்க. இப்படி தாய் தகப்பன் அத்து மீறி அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கைக்குள்ள போய் நிற்கும் பொழுது, தேவையில்லாத நேரங்கள்ல தைரியம் அப்படிங்கிற பேர்ல ஒரு அசட்டு துணிச்சலை குழந்தைங்களுக்கு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக சகிப்புத்தன்மை கணிசமாக குறைஞ்சு போயிடும். அப்படி குறைஞ்சு போச்சுன்னா குடும்ப கோர்ட்டுகள் முன்னால கும்பல்கள் குவியும். இது பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அல்ல, போற்றப்பட வேண்டிய விஷயம் அல்ல. சமுதாயம் ஒன்றாக கலந்து யோசிச்சு கவலைப்பட வேண்டிய விஷயம். வெறும் மலட்டு கவலையாக இது இருக்கக்கூடாது. நாம படுற கவலையிலிருந்து ஆக்கப்பூர்வமான ஒரு தீர்வு வேணும். அந்த தீர்வை நோக்கி நம்ம ஒவ்வொருத்தரும் சிந்திக்க ஆரம்பிக்கணும். அப்படி சிந்திச்சா மட்டும்தான் உறுதி கிடைக்கும். அந்த உறுதி மனதில் உறுதியாக, சமுதாய உறுதியாக மாறும். அடுத்த வாரம் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.